அன்பான ஜோதிட அபிமான்களே, பொதுவாக உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். நீங்கள் திங்கட்கிழமை பிறந்திருந்தால் காலபைரவரை முறையோடு வணங்கினால் வேண்டிய உதவி செய்வார். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதுபோல் ஞானத்தினுடைய வளர்ச்சி கூடும், கல்வி மேம்பாடு வரும். இதையெல்லாம் நீங்கள் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆலயம் சென்று வில்வ இலை அள்ளி அல்லது மறிக்கொழுந்தால் காலபைரவருக்கு அர்ச்சனை செய்து வணங்கலாம். அல்லது சங்கட சதுர்த்தி என்று நீங்கள் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யலாம். அதே மாதிரி புனுகு, நந்தியாவட்ட பூ இதெல்லாம் வைத்து கூட அருள் பாலிப்பார். அதுபோக ஒரு சாத்துக்குடியில் மிளகு தீபம் ஏற்றலாம். அதே போல் உடல் நலத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபடுவார். இதற்கான மந்திரமும் நீங்கள் சொன்னால் நல்லது. எப்படி என்றால், ஓம் கால தண்டாய வித்மகே வஜ்ர விராய தீமிகி தன்னோ கால பைரவர் பிரசோத்யாத். அல்லது ஓம் கஜத்வஜாய வித்மகே வஜ்ர ஹஸ்தாயே தீமிகி தன்னோ இந்திராணி பிரசோத்யாத். இந்த மந்திரங்களை சொன்னால் கூட காலைவர் அருள் பாலிப்பார். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.